அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. மனிதன் வாழ்வதற்கு பொருள் வேண்டும், அதே சமயம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் நான் Wisdom Revolution three sixty degree என்ற தளத்தின் வாயிலாக இன்றைய இளைஞர்களுக்கு பயன்படும் வகையில் T N P S C, U P S C, S I and all type of competitive எக்ஸாமுக்கு பயன்படும் வகையில் நான் பல்வேறு துறையை சார்ந்த சாதனையாளருடைய வாழ்க்கையை இந்த தொகுப்பின் வாயிலாக பதிவு செய்து வரேன். நான் தொகுத்து வழங்கும் இந்த தகவலானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூகத்தின் மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அந்த வகையில் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன, நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்த சாதனையாளர்கள் யார், நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மறைந்த சாதனையாளர்கள் யார் அப்படிங்கிற தொகுப்பை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். முதல்ல முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் ஒரு ரயில் விபத்து ஏற்பட்டுச்சு. தற்செயலாக ஏற்பட்ட ரயில் விபத்து. அந்த ரயில் விபத்தில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் அகாலம் மரணம் அடைந்தாங்க, நிறைய பேர் காயமடைந்தாங்க. அந் அப்போ ரயில்வே துறை அமைச்சராக இருந்தவர் அமைதியின் மனிதர் என்று போற்றப்படும் லால் பகதூர் சாஸ்திரி ஐயா இந்த ரயில் விபத்துக்கு நான் தான் காரணம் அப்படின்னு தன்னுடைய பணியை ராஜினாமா செய்தார். அதாவது எதுக்கு இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன்னா, ஒரு விபத்து ஏற்பட்டாலோ இல்லை ஒரு துயரமான சம்பவம் ஏற்பட்டாலோ இதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, அவர் தான் பொறுப்பு, அந்த ஆட்சி காரணம் இந்த ஆட்சி காரணம் அப்படின்னு தட்டி கழிக்கின்ற இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவத்திற்கு நான் தான் காரணம் அப்படின்னு ரயில்வே துறை அமைச்சராக இருக்கிற நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் வந்து ஒரு மனிதருள் மாணிக்கமாக லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் இருந்தார் என்பதற்கான ஒரு ஆதாரம் இது. இது அடுத்தது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டமானது தோற்றுவிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் வந்து நல்ல ஒரு முக்கியமான மாவட்டம். ஏன்னா இந்த மாவட்டத்தில் தான் சுண்ணாம்புக்கல் அதிகமாக கிடைக்கிது. சுண்ணாம்புக்கல் அதிகமாக கிடைக்கிறதுனால நிறைய சிமெண்ட் ஃபேக்ட்ரி இங்கே அதிகமாக இருக்குது. அதனால் அரியலூர் சிட்டிக்கு ஒரு பேர் இருக்குது, சிமெண்ட் சிட்டி ஆஃப் தமிழ்நாடு. இப்போ சிமெண்ட் தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்குது. நிறைய ஃபாசில்ஸ் படிமங்கள், தொல்லியல் துறையை சார்ந்த நிறைய ப படிமங்கள் அங்கே நிறைய கிடைக்கிது. அதனால் அரியலூர் மாவட்டம் வந்து ஒரு one of the most important district in Tamil Nadu, cement city of Tamil Nadu. அடுத்ததாக கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழபுரம் வந்து ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். அவருடைய சன், அவருடைய புதல்வர் தான் ராஜேந்திர சோழன். இப்போ ராஜேந்திர சோழன் அவர்கள் தந்தையை போல தானும் ஒரு கோயிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டினார் ஜெயங்கொண்டம் அந்த இதில். இப்போ இந்த கங்கை கொண்ட சோழபுரம் வந்து யுனெஸ்கோ ஐநா அமைப்பில் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. இந்த புகழ், அதாவது கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டியவர் யார் அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்ததாக அரியலூர் மாவட்டத்தில் நிறைய செம்மண் இருக்குது. அதனால் முந்திரி சாகுபடியில் முக்கிய மாவட்டமாக அரியலூர் மாவட்டம் திகழ்கிறது. அடுத்ததாக வேட்டங்குடி கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பத்து பறவைகள் சரணாலயம் இருக்குது. இப்போ முக்கியமாக நம்ம வேடந்தாங்கல் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் மாதிரி அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற பறவைகள் சரணாலயம் எதுன்னு பார்த்தோம்னா வேட்டங்குடி கரைவெட்டி பறவைகள் சரணாலயம். இந்த சரணாலயத்திற்கு ஒவ்வொரு சீசன்லேயும் நூற்றி எண்பத்தி எட்டு பறவை இனங்கள் வலசை வந்து போகுது. வலசைனா மைக்ரேஷன். ஒவ்வொரு ஆண்டும் அந்த நாட்டில் கோடை காலமாக இருக்கும்போது இங்கே நம்ம நாட்டை தேடி வந்து இங்கே வந்து இனப்பெருக்கம் செய்து மறுபடியும் அங்கேயே போயிடுது. அதனால் நூற்றி எண்பத்தெட்டு பறவை இனங்கள் வந்து போகுது. அப்புறம் எண்பத்தி ரெண்டு பறவை இனங்கள் நீர் பறவை இனத்தை சார்ந்தவைகளாக இருக்குது. கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி எதில் ஏதாவது ஒரு எக்ஸாமில் கண்டிப்பாக இப்போ இது மாதிரி கேட்பாங்க. என்னென்னா கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கண்டிப்பாக கேட்பறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்த சாதனையாளர் யாருன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஆங்கிலேய அதிகாரி ஆஷ் துரை பிறந்த தினம். ஆஷ் துரை உங்களுக்கு நல்லாவே தெரியும், திருநெல்வேலி மாவட்ட கலெக்டராக இருந்தார். ட்ரெயினில் போகும்போது வாஞ்சிநாதன் அவர்களால் சுட்டு கொல்லப்பட்ட ஆங்கிலேய அதிகாரி தான் ஆஷ் துரை. அவர் பிறந்த தினம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி உவமை கவிஞர் என்று போற்றப்படும் கவிஞர் சுரதா அவர்கள் பிறந்தார். இவர் பிறந்தது நாகை மாவட்டத்தில் பழையனூர் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தார். சிக்கல் அப்படிங்கிற சிக்கல் சிங்காரவேலர் முருகன் கோயில், ஃபேமஸான கோயில். சிக்கலுக்கு அருகே உள்ள பழையனூர் என்கின்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தார். ரெண்டாயிரத்தி ஆறு ஜூன் இருபதாம் தேதி இறைவனடி சேர்ந்தார். இப்போ இவருக்கு ஏன் உவமை கவிஞர்னா எதை சொன்னாலும் உவமையோடு சொல்லக்கூடியவர்.
இவருடைய இயற்பெயர் ராஜகோபாலன் என்பது. இப்போ சுப்புரத்தினதாசன் அப்படிங்கிற பெயர் சுருங்கி தான் சுரதாவாக மாறுனுச்சு. இப்போ மகாகவி பாரதியார் மீது கொண்ட அதீத பற்றால், அதிக காதலால் எப்படி பாரதிதாசன் சுப்புரத்தின அப்படிங்கிற அவருடைய இயற்பெயர் பாரதிதாசனாக மாற்றினாரோ, இவருடைய பேர் ராஜகோபாலன். சுப்புரத்தின, அதாவது பாரதிதாசன் மீது கொண்ட பற்றால் சுப்புரத்தின தாசன் என்று வச்சார். அப்புறம் ஒவ்வொரு இதில் எழுதும்போது பெருசாக இருக்குது, ஒரு போஸ்ட்டு இதில் எழுதும்போது அந்த பேர் எழுதுறதுக்கு இடம் பத்தலை. அதனால் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பெயரை வந்து சுராதா அப்படின்னு மாத்துறாரு. சுப்பு ரத்தினதாசன் அதை சுருக்கி எழுதுறாரு. அதே வந்து அவருடைய அடைமொழியாக மாறிடுச்சு. இப்போ இவர் வந்து பாரதிதாசன் பரம்பரை கவிஞரில் இவர் வராரு. பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுக்கு பிஏ மாறி இருந்துக்கிறார், அதாவது உதவியாளராக இருந்திருக்கிறார். அவருடைய கவிதை அவர் சொல்லும்போது அவருக்கு இவர் எழுதுறது, அச்சு எடுத்து தர்றது, புத்தகம் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இப்படி பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுக்கு உதவியாளராக இருந்தார். கவிஞர் சுரதா அவர்கள் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு உதவியாளராக இருந்திருக்கிறாரு. இப்போ இவர் ஏன் நான் உதவி உவமை கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம்னா, இவர் எதை சொன்னாலும் உவமையோடு சொல்லக்கூடியவர். எடுத்துக்காட்டாக ஒரு மணமக்களை வாழ்த்துனா என்ன சொல்லுவார்னா, நீங்கள் வந்து இரட்டை கிழவி போல் எப்போதும் சேர்ந்தே இருங்க, பிரிஞ்சிடாதீங்க அப்படின்னு வாழ்த்துவார். இப்போ இரட்டை கிழவின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சேர்ந்திருந்தால் பொருள் தரக்கூடியது, பிரிந்தால் பொருள் தராதது இரட்டை கிழவி. தண்ணீரானது ஓடையில் சலசலவென ஓடியது. இப்போ சலசல அப்படிங்கிறது சல அப்படின்னு போட்டால் உங்களுக்கு பொருள் தராது, சலசலன்னு ஓடியது. மேடையில் அவர் கலகலவென பேசினார் அப்படின்னா, கலகல அப்படின்னா கல அப்படின்னா ஒன்று போட்டால் அது பொருள் தராது. கலகலன்னு சிரித்தார், கல சிரித்தார் அப்படின்னா பொருள் தராது. கலகலன்னு சிரிக்கிறான் அப்படிங்கிறது தான் இரட்டை கிழவி. அதுதான் ஜீன்ஸ் திரைப்படத்தில் கூட கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதியிருப்பார். கண்ணோடு காண்பதெல்லாம் அப்படிங்கிற பாட்டில் வரும். சலசல சலவென இரட்டை கிழவி, ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருந்தால் பொருள் தரும், பிரித்து பார்த்தால் பொருள் தராது அப்படின்னு அந்த பாட்டில் அவர் எழுதியிருப்பார் இரட்டை கிழவி சம்மந்தமாக. இப்போ கவிஞர் சுரதா அவர்கள் இந்த மாதிரி பேசும்போது, ஒரு கவிதை எழுதும்போது அதை பற்றி உவமையோடு சொல்லுவார். அதனால தான் உவமை கவிஞர் என்று நாம் போட்டிருக்கிறோம் அவரை. அவர் நிறைய இலக்கியத்தில் நிறைய சாதனைகள் பண்ணிக்கிறாரு. திரைப்படத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் மங்கையர்கரசி அப்படிங்கிற திரைப்படத்தில் வசனம் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அமுதும் தேனும் எதற்கு நீ அருகில் இருக்கையிலே எனக்கு அப்படிங்கிற பாட்டும், ஆடி அடங்கும் வாழ்க்கையடா மனிதா ஆறடி நிலமே சொந்தமடா போன்ற காலத்தால் அழிக்க முடியாத பல திரையிசை பாடல்களை எழுதியிருக்கிறாரு. அடுத்ததாக அவர் வாங்கிய விருதுகள்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தேன்மலை அப்படிங்கிற நூலுக்காக தமிழக அரசின் சிறப்பு பரிசு வாங்கியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கலைமாமணி விருது வாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பாவேந்தன் பாரதிதாசன் விருது வாங்கினார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அவருடைய நூல்கள் நாட்டுடைமையே ஆக்கப்பட்டது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில் கவிஞர் சுரதா அவர்களுடைய நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன. அடு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சினிமா தயாரிப்பாளரும் கவியரசு கண்ணதாசன் அவருடைய சகோதரருமான ஏஎல் சீனிவாசன் அவர்கள் பிறந்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஆன்மீகவாதி சத்திய சாய்பாபா அவர்கள் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் பிறந்தாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற தெலுங்கு ஸ்டார் நாகார்ஜுனா அவர்களுடைய புதல்வர் நடிகர் நாக சைதன்யா அவர்கள் பிறந்தாங்க. அடுத்ததாக நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மறைந்த சாதனையாளர்கள் யாருன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி புகழ்பெற்ற தாவரவியல் அறிஞர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்கள் மறைந்தார். இப்போ சுபாஷ் சந்திரபோஸ் அவர் வந்து விடுதலை போராட்ட வீரர். இவர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்கள் வந்து தாவரவியல் அறிஞர். தாவரத்திற்கும் மனிதர்கள் போல உயிர் இருக்குது அப்படின்னு நிரூபித்தவர். போட்டோசிந்தசிஸ் மூலியமாக, அதாவது ஒளிச்சேர்க்கை எப்படி நடைபெறுதுன்னு கண்டுபிடிச்சது இவர் தான். ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்கள் மறைந்த தினம் இன்று. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி Sun T V founder Kalanithi Maran and Dayanidhi Maran அவர்களுடைய தந்தையார் முரசொலி மாறன் அவர்கள் வந்து மறைந்த தினம். முரசொலி மாறன் அவர்கள் இந்த முரசொலி பத்திரிகையில் குறிப்பாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு வலதுகரமாக திகழ்ந்தவர் என்பது வரலாறு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இயக்குனர் கே சுபாஷ் அவர்கள் மறைந்தார். இவர் யாருன்னா இரட்டை இயக்குனர்கள் கிருஷ்ணன் பஞ்சு, அந்த கிருஷ்ணன் அப்படிங்கிற இயக்குனருடைய புதல்வர் தான் இயக்குனர் கே சுபாஷ் அவர்கள். இவர் வந்து நிறைய படங்களை சத்திரியன், பிரம்மா, பங்காளி, ஏழையின் சிரிப்பில், சபாஸ் போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர் கே சுபாஷ் அவர்கள் மறைந்த தினம் நவம்பர் இருபத்தி மூன்று. இன்றைய பயனுள்ள தகவல் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூகத்தின் மேன்மைக்கு பயன்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.